ஃபேஸ்புக்கில் எப்படி நம்ம வீடியோ வந்து ஸ்பான்சர் ஆடாக சென்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா ஃபார்மேட். இது வந்து நம்ம வந்து மூணாவதில் இருக்கும், அதாவது ஆட் செட்டில் இருக்கும். நான் சிங்கிள் இமேஜ் ஆர் வீடியோ நான் கிளிக் பண்ணிவிட்டு தென் அப்படியே கீழே வந்தேன் அப்படின்னா எனக்கு வந்து இந்த இடத்துல மீடியா அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். நான் ஆல்ரெடி வீடியோ செட் பண்ணியிருக்கேன். வீடியோ செட் பண்ணலன்னா நீங்கள் இங்கே வந்து வீடியோவை க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். தென் அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியம் என்னென்னா மொத்தம் எத்தனை இடத்துல என்னோடய ஆட் வந்து ரன் ஆகணும் அப்படிங்கிறது இங்கே அழகாக காட்டியிருக்கும். சரிங்களா? கிட்டத்தட்ட 17 இடத்துல வந்து நம்ம இதில் வந்து ஷோ பண்ணியிருக்கோம். So Facebook feed, Facebook in Insta video, ads on Facebook reels, Facebook market place, Facebook video feeds. So இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம் ஃபீட்ஸ், இந்த மாதிரி 17 இடத்துலையும் நம்மளோட ஆட் வந்து ரன் ஆகும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு ஒன்ஸ் நீங்கள் என்ன பண்ணணும், ஃபார்மை இது பண்ணிவிட்டு தென் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த இடத்துல அவங்க ஹோல்சேலராக ரீசேலராக, இது டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி, ஹோல்சேலராக ரீசேலராக அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணால் தான் அடுத்தது போகும். அடுத்தது போனதுக்கப்புறம் அவங்களோட name, phone number, company name வாங்கிட்டு சப்மிட் பண்ணால் நம்மளுக்கு லீட்ஸ் வந்துடும். கிளைண்ட்டுக்கு வந்து வெப்சைட் ஆப்ஷன் போயிடும். தென் அதை பார்த்துட்டு கிளிக் பண்ணிட்டா அவங்களுக்கான வெப் டிராஃபிக்கும் நம்மளுக்கான லீட்ஸும் கண்டிப்பாக இங்கே ஜென்ரேட் ஆயிரும். சரிங்களா? இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். Thank you.